This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் எந்த புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை உலகின் மர்மங்கள். இதை எழுதினது பஷீர் அகமது அப்படிங்கிறவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் அவர் என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது ஒரு சுருக்கமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் ஒரு அற்புதமான புத்தகம் பற்றி பேசப்போகின்றேன். அது இயற்கை உலகின் மர்மங்கள் என்ற பஷீர் அகமது அவர்களின் நூலாகும். இந்த புத்தகம் வெறும் தகவல்களை மட்டுமே தருவதில்லை, இயற்கையின் ஒவ்வொரு அணுவிலும் மறைந்திருக்கும் அதிசயங்களையும் மர்மங்களையும் நமக்கு உணர்த்துகின்றது. இது ஒரு அறிவியல் புத்தகம் என்றாலும் கதை போல எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் எழுதப்பட்டுள்ளது. பஷீர் அகமது அவர்களின் எழுத்து நடை நாம் இயற்கையை பார்க்கும் விதத்தையே மாற்றிவிடும். இந்த புத்தகம் இயற்கை உலகின் பல விசித்திரமான அம்சங்களை பற்றி பேசுகின்றது. உதாரணமாக மர்மமான உயிரினங்கள், அதாவது ஆழமான கடலில் வாழும் விசித்திரமான மீன்கள், பாலைவனத்தில் வாழும் ஒட்டகங்கள் மற்றும் இமயமலையில் வாழும் யாக் போன்ற விலங்குகளின் சிறப்பு பண்புகளை பற்றி இந்த நூல் விளக்குகின்றது. இவை எப்படி தங்கள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு தகவமைத்து கொண்டன என்பதை அறிவியல் ரீதியாக விளக்குகின்றார். நாம் பார்க்கும் ஒவ்வொரு செடியும் மரமும் நமக்கு தெரியாமல் பல அதிசயங்களை செய்கின்றன. சூரிய ஒளி, நீர் மற்றும் தாதுக்களின் உதவியுடன் அவை எப்படி உணவை தயாரிக்கின்றன, பூச்சிகளை எப்படி ஈர்க்கின்றன போன்ற தகவல்கள் ஆச்சரியமூட்டுகின்றன. சில தாவரங்கள் பூச்சிகளை எப்படி வேட்டையாடுகின்றன என்ற மர்மமான உண்மைகளையும் இந்த புத்தகம் வெளிப்படுத்துகின்றது. இந்த புத்தகம் வெறும் உயிரினங்களை பற்றி மட்டுமல்ல, காற்று, நீர், புவியீர்ப்பு விசை போன்ற இயற்கை சக்திகளின் மர்மங்களையும் விளக்குகின்றது. வானவில் எப்படி உருவாகின்றது, மின்னல் ஏன் ஏற்படுகின்றது, பருவ காலங்கள் ஏன் மாறுகின்றன என்ற கேள்விகளுக்கு எளிய நடையில் பதில்கள் தருகின்றது.
இந்த புத்தகத்தில் மிகப்பெரிய தனித்துவம் என்னவென்றால், அது சிக்கலான அறிவியல் கருத்துக்களை கூட ஒரு பள்ளி மாணவனுக்கு புரியும் வகையில் விளக்குவதே. ஆசிரியர் பஷீர் அகமது அவர்களின் எழுத்து நடை மிகவும் கவித்துவமானது. ஒவ்வொரு பக்கமும் நம்மை அடுத்த பக்கத்துக்கு தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. அவர் கொடுக்கும் தகவல்கள் வெறும் அறிவை மட்டுமல்ல, இயற்கை மீது அன்பையும் மரியாதையையும் வளர்க்க உதவுகின்றது. இந்த புத்தகத்தை நாம் படிக்கும்போது இயற்கையின் ஒரு அங்கமாகவே உணர்கின்றோம். இயற்கை உலகின் மர்மங்கள் புத்தகம் நாம் இயற்கையை ஒரு புதிர் போல பார்க்காமல் அதன் அற்புதங்களை அனுபவிக்க உதவுகின்றது. இந்த புத்தகம் இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவருக்கும் ஏற்றது. இயற்கையின் அதிசயங்கள் பற்றி அறிய விரும்பும் எவரும் இந்த புத்தகத்தை படிக்கலாம். நமது அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கும் இயற்கை நிகழ்வுகளுக்கு பின்னால் உள்ள அறிவியல் உண்மைகளை அறிந்து கொள்ள உதவும் ஒரு பொக்கிஷம் இந்த புத்தகம். இயற்கையின் மர்மங்களை அறிவோம், அதன் அழகை ரசிப்போம். நன்றி.